சோம்பு சோம்பு பொரிஞ்சது ரெண்டு பெரிய வெங்காயம், வெங்காயம் வாங்கினதும் ரெண்டு தக்காளி. வெங்காயம் தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பூண்டு பச்சை வாசனை போனதும் பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு தனியாத்தூள். ஸோ அப்போது நமக்கு காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா தனியாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளியோடு இந்த மசாலாஸ்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். நம்ம இப்போ வந்து இதை வந்து குஃபூஸ்க்கு சாப்பிட போகிறோம். அதனால் தண்ணி ஜஸ்ட்டு ஒரு இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். கொதிக்கவும் நம்ம வந்து வதக்கின வெண்டைக்காய் வந்து நம்ம போட போகிறோம். ஓகே, இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம இன்னும் போடல, கொஞ்சமாக போட்டாச்சு. ஆல்ரெடி வெண்டைக்காய் வதக்கும் போது கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. கொதிச்சிச்சு, உப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம வதக்கின வெண்டைக்காவை போட்டாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா நமக்கு வெண்டைக்காயில் மசாலாலாம் சூப்பராக இறங்கியிருக்கும். பார்த்திங்கன்னா எம்மியான ஒரு வெண்டைக்காய் தொக்குன்னு கூட சொல்லலாம். ஓகே, சப்பாத்தி குஃபூஸ்க்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கணுங்கிறதுக்காக திக் க்ரீம் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், அதனால தான் நான் மேண்டேட்ரின்னு சொல்லலை உங்ககிட்ட. ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்து தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் வெங்காயம் தக்காளி வதக்கி வெண்டைக்காவோடையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான வெண்டைக்காய் தொக்கு ரெடி.